நான் ரொம்ப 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 எக்ஸைட்டடாக இருக்கேன். ஆஹ் ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இங்கே வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் நான் சென்னை எப்பவும் ஆஹ் வரும்போது வீட்டுக்கு வந்த மாதிரி ஃபீல் பண்ணுறேன். This has been the constant feeling every time I come to Chennai. Shakthi Thirumagan என்னோட ஃபர்ஸ்ட் படம். இது என்னோட first pre event and I am so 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 happy. Uh, Thank you so much, Vijay sir and Arun sir, for believing in me for this important subject and making me a part of the story. For the first feature film, I couldn't have asked for better team, such a great and talented and dedication, passionate team to work with. So I'm so grateful. And uh, what to say about Marudo song? Uh, Abhijit, thank you so much for giving your soothing voice to this song, and Karthik for writing such beautiful lyrics. Uh, Marudo is going to be my ringtone for next many, many, many years. Um, Dhananjay sir, thank you so much for supporting this film. Uh, I'm so lucky, Shashi sir, that I got to meet you. Uh, Pichaikkaran has so many fans, sorry, so many fans in Maharashtra. We also have the Marathi remake of Pichaikkaran, so uh, it was wonderful meeting you. Uh, Sunil sir, handsome Sunil sir, we never got to share the screen together, but I hope one day we will share the screen and we will rock. Uh, and just to end with, like, this is just my start in cinema, and I hope that I get so many opportunities to entertain you. Thank you so much.
Hello everyone. நான் மலையாளம் கலந்து தமிழ்ல பேசணும்னு ஆசைப்படுறேன்.
நீங்க பேசணும்னு ஆசைப்படுறேன், நீங்க என்ன வேணா பேசலாம்.
ஆனா ஆனா ஹார்ட் ரேட்டு ஜில் ஜில் ஜில்னு போயிட்டு இருக்கு. பட் டு சே that இது அருண் சார் பத்து வருஷமா நான் மனசுக்குள்ள திருக்கி வச்ச ஒரு விஷயம். இது Vijay sir twenty five years ஆயிட்டு பில்ட் பண்ணியிருக்க ஒரு லெகசி. இது ஒவ்வொரு காஸ்டும் க்ரூவும் வருஷங்களால பில்ட் பண்ணிய ஒரு எக்ஸ்பர்டீஸ், கிராஃப்ட் பண்ணிட்டு இருக்கிற, பர்ஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கிற கிராஃப்ட். ஷெல்லி சார் ஆயாலும் எவ்ரி சிங்கிள் ஏடி, மற்ற ஏடிஸும் லைட்டிங்கும் கேரவேன் அண்ணன் வர, so every single person in this room is more deserving to stand on the stage than me. I want to acknowledge that and I want to thank all of you for this opportunity. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப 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 நன்றி படுறேன். நான் சின்ன ரோல் தான் பண்ணியிருக்கேன், ஆனால் என்னையும் ஒரு ஆர்டிஸ்டாக மதிச்சு இங்கே கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும். விஜய் சார், உங்களோட மியூசிக் வந்து வளரும் போது லைஃப்ல ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான தருணங்களுக்கு சவுண்ட் ட்ராக்காக இருந்திருக்கு. உங்களோட படம் வந்து கூட என்டர்டெயினும் பண்ணியிருக்கு, இன்ஸ்பயரும் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப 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 நன்றியா இருக்கு. Thank you for having me. Arun sir, உங்களோட அருவி படம் வந்து ஆடியன்ஸையும் சரி இண்டஸ்ட்ரியும் சரி நிறுத்தி திரும்பி பார்க்க வச்ச ஒரு படம். அப்படிப்பட்ட ஒரு டைரக்டரோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நன்றியா இருக்கு. Thank you for everyone for being here, for having me. I really wish for the success of this film. Thank you.
Super. அனைத்து அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் நம்ம அனைத்து கெஸ்ட்டுக்கும் என்னோட மனமார்ந்த க- மால் காலை மாலை தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது சின்ன வயசுலேருந்தே சாரை பார்த்து பார்த்து வளர்ற நான் வளர்ந்தவன் நான். அண்ட் அப்படிப்பட்ட ஈவெண்ட்டில் சும்மா பின்னாடி கூட இல்லாமல் இந்த மாதிரி நேரில் ஸ்டேஜில் வந்து பேசுகிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருக்குன்னா I'm really thankful. And அதே மாதிரி சார் சக்தி சார், அருண் பிரபு சார், நான் வந்து உங்க கூட எத்தனையோ தருணங்களில் பேசியிருக்கேன், பார்த்துருக்கேன். பட் நான் மொதல் வாட்டி படம் பார்த்து சார் என்ன சார் பண்ணிருக்கீங்கன்னு உங்ககிட்ட வந்து கேட்டேன். நீங்கள் நினச்சி நினச்சிங்கன்னு தெரியல, நான் கேட்டதை வச்சு என்னோட எவ்வளோ நேரம் நல்ல படம் நல்லா இருக்குன்றானா நல்லா இல்லைன்றானா என்ன சொல்கிறான், நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்டு போன எனக்கு. ஏன்னா சார் வந்து ரொம்ப அமைதியானவர். நீங்கள் பேசி நீங்கள் பார்க்க மாட்டீங்க, கத்தி பார்க்க மாட்டீங்க.
அதான் இந்த மாதிரி நான் தான் சொன்னேன், நீ அப்பவே சொன்னேன்.
அந்த மாதிரிப்பட்ட ஒரு மனுஷன். அந்த ஃபயர்லாம் சுத்தமாக இல்லை, ரொம்ப அமைதியான ஒரு ஆள். அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து இப்படிப்பட்ட ஒரு அவுட்புட்டை கொடுத்தாரு அப்படின்ற போது எனக்கு மைண்டே கொஞ்சம் ஒரு மாதிரி வெடிச்சது ஒரு செகண்டு.
பசில்ட் ஆயிட்டீங்க.
ஆமாம், ஏதோ ஒன்று ஆச்சு மண்டேக்கு. அண்ட் அதுக்கு வந்து அதுக்கு வந்து உங்க பின்னாடி இருக்கிற team, Shali sir and entire edit team, அவர் ஒரு ரூம் வச்சிருப்பார் நம்ம ஆஃபீஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு ரூம். அந்த ரூமுக்கு வெளியே வந்து எல்லாரும் சாதாரணமா பேசிக்கிட்டு இருப்பாங்க, போயிட்டு இருப்பாங்க. சாதாரணமா ஒரு ரொம்ப ரொம்ப ஹாப்பனிங்கா இருக்கும், ஆக்டிவா. ஆனா அந்த ரூம்குள்ள போகும்போதே ஏதோ ஒரு ஆசிரமத்துக்குள்ள போற மாதிரி இருக்கும். அஞ்சு பேர் அந்த ரூம்குள்ள போனாலே பத்து பே- பத்து கண்கள் உங்களை பார்க்கும். இவன் யாரா தேவையில்லாம நம்ம இடத்துக்குள்ள வரான், இவன் ஆஹ் நம்ம ஆசிரமம் பத்து கண் அப்படியே பார்க்கும்.
நம்ம ஆசிரமத்துக்குள்ள என்டர் ஆகிறது யாரு?
சரி ஓகே, அந்த இடத்த புரிஞ்சுட்டு நான் வெளியே வருவேன். பட் ஜென்ரலாகவே சார், உங்க அருவி வாள் இந்த ரெண்டு படத்துக்கும் நான் ரொம்ப பெரிய ஃபேன். அருவி படத்தை நான் ஸ்கூல் படிக்கும் போது பார்த்தேன். வால் படத்தை வந்து நான் போன வருஷம் பார்த்தேன். அண்ட் எனக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி மண்டை கோளாறு பண்ணி விட்டுருச்சு அந்த ரெண்டு படமும் இந்த நல்ல நல்ல விதத்துல. And I'm really glad that இந்த மாதிரி ஒரு கொலாபரேஷன் வந்திருக்குன்னு. அண்ட் அதே மாதிரி விஜயாண்டனி சார் பத்தி சொல்லணும்னா பேசலாமா? அஹ் ஒரு ஆறு இந்த இண்டஸ்ட்ரிக்கு நான் ரொம்ப புதுசு. ஒரு அஞ்சு அஞ்சு வருஷமா தான் நான் இருக்கேன். அதுவும் சார் கூட வேலை செஞ்சு ஒரு ஏடியா ஆரம்பிச்சு. அண்ட் என் என் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள்ல இந்த இண்டஸ்ட்ரியை பத்தி எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் பார்க்குறேன். எத்தனை பேர் ஒரு படத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு அதுக்கு பின்னாடி இருக்கிற லைட் மென், டீம் பீப்புள் எல்லாருக்கும் பேடா செட்டில் பண்றது போறது வருது ஒரு படத்தை கொண்டு வரது ஒரு சாதாரண விஷயம் இல்லைன்ற விஷயம் நான் இப்போ ஆஃப் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஃபர்ஸ்ட் வரும்போது சரி ஓகே ரொம்ப ஈஸியான ஆப்பர்ச்சுனிட்டி தான் போல இருக்கு, எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பட் உள்ள வந்து பின்னாடி பார்க்கும்போது தான் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கூட கிடைக்கல, எத்தனை பேர் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் அப்படிப்பட்ட அத்தனை பேர் அத்தனை படங்களை கஷ்டப்பட்டும் அது வெளியே வராம இல்லை ஒழுங்கா அது மக்கள்கிட்ட போய் சேராம இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நான் விஜய் சாரை பார்க்கும்போது அது எப்படி இத்தனை வருஷமா இம்பெக்கபிளா இருபத்தஞ்சு படங்களுக்கு அவர் தொடர்ந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் பார்க்கும்போது நான் ரொம்ப ரசிச்சேன்.
ஏன்னா அவர் வந்து அவர் படத்தை ஒரு, ஒரு விஷயம் சொல்லுவார். நீங்க ஒரு படத்தை வந்து ஒரு பொருள் ரீதியா ஒரு பொருளா பார்ப்பீங்க. அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஒரு ப- ஒரு படம்ன்றது ஒரு குழந்தை, அது ஒன்பது மாசம் சும சுமத்து வைக்கிற சுமந்து பாத்துக்கிற டைரக்டர் தான் அம்மா அப்படின்ற போது நீங்க ஒரு படத்தை அப்படி ஈஸியா விட்டுற முடியாது. அது அவர் பாத்துக்கிற விதம் கூட ஒரு தகப்பனா ஒரு அம்மாவா எப்படி ஒரு குழந்தைய பாத்துப்பாங்களோ அப்படி பாத்துக்கிற விதம். அண்ட் அதே மாதிரியான ஒரு கவனிப்பும் அவர் டெக்னீஷியன்ஸ்க்கும் அவர் டைரக்டருக்கும் எல்லாருக்கும் கொடுப்பாரு. எல்லாரும் எக்காரணத்து கொண்டும் அஹ், எப்படி சொல்றது, ப்ரெஷரைஸ்டா ஃபீல் ஆகாம, ஆயிரம் தான் இருந்தாலும் அவ- ஆயிரம் பிரச்சனையா இருந்தாலும் அவரு பெண் அவர் முதல்ல சுமந்து நீங்க பாத்துக்கோங்க, நீங்க ஷூட்டிங் மட்டும் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ஒரு கம்ஃபர்ட் வந்து எத்தனை இந்த காலத்துல எத்தனை பேர் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அண்ட் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடக்ஷன்ல நான் வந்து இணைஞ்சு ஒர்க் பண்றேன், அவங்களும் எனக்கு சேர்ந்து படம் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்கும்போது ரொம்ப பெருமைப்படுறேன். அண்ட் இதே மாதிரி கூட கூட நிறைய படங்கள்ல இணைந்து வேலை செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். And again once again Sakthi Thirumagan ரொம்ப அருமையா வந்திருக்கு இந்த படம். நான் அப்ப பார்த்ததே ஒரு ரஃபான கட்டை பார்த்தே நான் அந்த அளவுக்கு அமேசான ஒரு படம். இப்போ முழுசா வந்து நிற்கும் போது எப்படி பதறி அடிச்சு ஆடியன்ஸை வந்து கொந்தளிக்க போ வைக்க போகுதுன்னு தெரியல. I'm really awaiting that moment. And uh, once again to entire cast and crew, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. And uh, thank you once again. Thank you, thank you
super.
Thank you so much.
sir, thank
அவன் ஒரு விஷயம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கான், அதை பேசிடுவான்.
இருங்க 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 இருங்க, எல்லாரும் இப்படி வந்தீங்கன்னா சொல்லுப்பா சொல்லுப்பா.
நான் எல்லாரும் ஃபர்ஸ்ட்டுக்கே நான் ஹாய் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களா? சாரிப்பா, கொஞ்சம் லைட்டா காது கொஞ்சம்
கேர்ள்ஸ் கிட்ட பேசுறது அவனுக்கு பிடிக்காது, நீ பேசுப்பா.
சரி, திருப்பி எல்லாருக்கும் ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடுப்பா.
Hi all. எனக்கு விஜய் ஆண்டனி சாரோட எனக்கு ரோல் இல்லை, ரோல் இல்லைன்னு சொல்ல முடியாது, யங்கர் வெர்ஷன் தான். ஆனால் அவர் கூட
நீ தான் விஜய் ஆண்டனி சாரு,
ஆனால் அவர் கூட பண்ணல.
அவரு கூட நீ எப்படி பண்ண முடியும்?
இல்லப்பா,
ஓகே,
ம்.
கொஞ்சம் லைட்டா கன்ஃபியூஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். உங்களை மீட் பண்ணாருன்னு நினைக்கிறேன் ஈவெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி.
ஆமா, சாரை பார்த்தா கன்ஃபியூஸ் ஆயிட்டான். சாரை பார்த்தா இவங்க மட்டும் இல்ல, எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அங்க ஒவ்வொருத்தரா வரும்போது பேர் எழுதிட்டே இருக்காங்க. இவர் வரும்போது தோட்டா தரணி சார், நிரோசா சார்னு எழுதிட்டாங்க. அந்த அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்பா, ப்ளீஸ் கண்டினியூ.
அருண் பிரபு சார் ரொம்ப சைலண்டாக ரொம்ப காமாக சொல்லி தந்தார். எப்பயுமே பேசும்போதே காமாக இருக்கும். நான் கிட்டக்கு போய் தான் கேட்கணும், அவ்வளோ சைலண்டாக பேசுவார்
அவருமா ஹீரோ சார் தான் அப்படி பேசுவாரு, டைரக்டர் அப்படி தான் பேசுறாரா?
Director sir mainly.
Okay, அப்புறம் எப்படி நீங்க வந்து அதை கேப்சர் பண்ணி பேசுனீங்க?
நான் என்ன அதுக்கப்புறமா எனக்கு புரிஞ்சிடுச்சு.
புரிஞ்சிருச்சு, இவர் இப்பதான் பேசுவாரு, நம்ம பண்ணிக்கலாம்.
அப்படிலாம் கிடையாது, ஆனால் எனக்கு பிடிக்கும் அவரோட பேசுகிற ஸ்டைலு.
சரி,
Super super super.
friends ரெண்டு பேரும் ஏதோ தனியா பேசிட்டு இருக்கீங்க, நாங்க அப்படியே அடுத்த ஆள்கிட்ட போலாமா
ஒரு கிளாஸ் பசங்க மீட் பண்ணுவோம், பேசுறது சகத்து.
சார்? நாங்க அப்படியே வேணவே வேணாம் சார், நாங்க அப்படியே அடுத்த ஆள் போறோம் சார்.
நீங்க உங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட்டை கூட்டின்னு போங்க, நீங்க பேசுங்கப்பா.
எமோஷனல் டேமேஜ்.
நீங்க ஏதோ ஒரு ஸ்டோரி வச்சிருக்கீங்களாமே சொல்றதுக்கு.
அவர் சொல்ல வந்ததையும் மறக்கடிச்சிட்டீங்க கதிர்.
ஆமா சொல்லுங்க, அருண் பிரபு சார் டைரக்டரை பத்தி சொல்லுங்க.
ஆமா,
அவர் எல்லாமே க்ளீன் அண்ட் டீட்டெயிலாக சொல்லி தருவார்.
ப்ளஸ் அவர்கிட்ட ஒரு காம்னஸ் மட்டும் பார்க்கல, அப்படியே சீவோட வேவோட சவுண்ட் மாதிரி இருக்கும் பேசும்போது.
ஓ, அவர் சொல்றது புரியலன்னு பீச்ல உட்காந்து கேட்டுன்னு இருப்ப.
சரி
ஹீரோ சாரு
ஹீரோ சாரோட எனக்கு காம்போ இல்லை.
நீ அவரு கூட இருந்தான்னு வச்சுக்க, அந்த சீல வர காத்து மாதிரி தான் இருக்கும் சவுண்டு. ஹீரோயின்ஸ் கூட
கதிர், நமக்கு இன்னும் நிறைய பேர் கொஞ்சம் அப்படி ஸ்டேஜுக்கு
பட் இருந்தாலும் அவர் கூட பேசுறது ஜாலியா இருக்கு.
தெரியுதுப்பா, தெரியுது. உங்க பேட்ச்மேட்ஸ் ரீயூனியன் நான் டிஸ்டர்ப் பண்ணல, அப்புறம் என் பக்கம் வருவீங்க, அதனால வரல.
ஓகே,
ஓகேப்பா, all the best. September nineteen உங்களை பார்க்கறதுக்காக waiting. Okay, finally
Evening everyone. Firstly ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஈவெண்ட்க்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு. Celebrating Vijay Antony sir, he is a man to be celebrated every day. So twenty fifth silver jubilee film sir. கண்டிப்பாக இது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் படமாக இருக்கும். ட்ரெய்லர் பார்த்தேன், very promising political thriller. Like ma'am சொன்ன மாதிரி நீங்கள் நிறைய டேலண்ட்ஸை நீங்கள் வந்து டெபியூவாக இருந்தாலும் சரி, அஹ் படம் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஜஸ்ட் அவங்க டேலண்ட்டை மட்டும் நம்பி நீங்கள் நிறைய வாய்ப்பு கொடுக்குறீங்க. ஃபார் that இந்த அதில் எனக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்க அண்ணாதுரையில். Thank you so much sir. I will be forever grateful for that. And Sakthi Thirumagan வந்து ஒரு ஃபேன் கேர்லாக நான் ஒன்று சொல்லணும். செப்டம்பர் நைன்டீன்த் என் பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது.
ஆஹா, advance happy birthday madam.
So எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. All the best to the entire team. Arun sir, heroines எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட் விஷஸ். Thank you.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. shakthi thirumagan விஜய் ஆண்டனி சாரோடைய இருபத்தஞ்சாவது திரைப்படம். தனஞ்சயன் சார் சொன்னாரு ஒரு சாம்ராஜ்யம் அப்படின்னாரு. அவர் ராஜா மட்டும் கிடையாது, அவருடைய சாம்ராஜ்யத்துல அவர் வேலைக்காரனும் கூட. எல்லா விதமான வேலைகளையும் அவர் ஒருத்தர் மட்டுமே வந்து எடுத்து செஞ்சுட்டு இருக்காரு. அதனால வந்து ஒரு வேலைக்காரனுடைய பெயினும் அவருக்கு தெரியும். நான் ரொம்ப ரொம்ப விஜய் ஆண்டனி சாரை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுற விஷயம் என்னன்னா, நிறைய புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரு. அது புது இயக்குனரா இருக்கட்டும், கேமராமேனா இருக்கட்டும், எடிட்டரா இருக்கட்டும், நல்ல கதை இருக்கா விஜய் ஆண்டனியுடைய ஆபீஸ் கதவு திறந்திருக்கும். சோ அப்படி ஒரு கேட்டை வந்து எப்படி சூப்பர் ஃபிலிம்ஸ்னு ஒரு ஆபீஸ் இருந்துச்சோ அப்படி ஒரு ஆபீஸா விஜய் ஆண்டனி சாருடைய ஆபீஸ் இருக்கு. அவருக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கணும்னு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது இந்த மேடையில இருக்கிறதுக்கு.
சார், தங்களுக்கு தெரியாது ஏதும் இல்லை. அடுத்ததாக நான் என்ன கேட்பேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, அப்டேட்.
வள்ளி மயில் திரைப்படம் பத்தி ஏதாவது கொஞ்சம் லைட்டா அப்படி தெரிஞ்சுட்டா?
அந்த அந்த திரைப்படத்துறை போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்குது, கூடிய விரைவில் ரிலீஸ் ஆகும். ஆஹ் அருண் பிரபு பத்தி நான் ரொம்ப பேசணும். ஏன்னா ஆஹ் விஜய் ஆண்டனி சாருடைய ஃபங்க்ஷன் இருபத்தஞ்சாவது திரைப்படமா வந்து ஆஹ் கேப்டன் பிரபாகரன் நூறாவது திரைப்படம். நம்ம வந்து அந்த டயத்துல எல்லாம் நூறாவது திரைப்படம்ங்கிறது ஒவ்வொரு ஹீரோவுடைய மைல்கல்லா இருக்கட்டும், நூறாவது நாளுங்கிறது பெரிய மைல்கல்லா இருக்கும். இப்பெல்லாம் வந்து அந்த நூறாவது நாளுங்கிற போஸ்டர்லாம் நம்ம பார்க்க முடியாது. இருபத்தஞ்சாவது நாள் பிளாக் பஸ்டர். சார் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி பிளாக் பஸ்டர் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ சாருடைய கான்பிடன்ட். ஸோ இந்த இருபத்தஞ்சாவது திரைப்படம்ங்கிறதே நூறாவது நாளுக்கான அந்த உழைப்பு, இருபது வருஷம் அவருடைய உழைப்பு தான் வந்து இந்த இருபத்தஞ்சாவது திரைப்படம்.
நிறைய ஹீரோக்களுக்கு அந்த நூறாவது திரைப்படம் ஓடாம போயிருக்கு. ஆனா விஜய் ஆண்டனி சாருக்கு மிகப்பெரிய ஹிட்டு ஹிட்டு விஜயகாந்த் சாருக்கு மிகப்பெரிய ஹிட்டு கிடைச்சு. அதே மாதிரி சக்தி திருமகன் மிகப்பெரிய வெற்றி அடையணும். சில சில படங்கள் வந்து நம்ம வந்து திரும்ப திரும்ப பார்ப்போம். அதுவும் ஆஹ் நம்மளை விட பெரிய டைரக்டர்ஸ், நிறைய இயக்குனருடைய படங்கள் பார்த்து பார்த்து நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி நான் ஆஹ் நிறைய டைம் பார்த்த திரைப்படம் அருவி. அந்த படத்துடைய பிரசன்டேஷன், அந்த படத்துடைய திரைக்கதை பெரிய ஃபேன் அருண். நான் உங்களுக்கு லாஸ்ட் டைமே உங்கள்கிட்ட சொன்னேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆஹ் உங்களுக்கு நிச்சயமா இந்த படத்துடைய ப்ரெஷர் இருக்கும். ஆனா அற்புதமான ஒரு தயாரிப்பாளர், ஹீரோங்கிறத தாண்டி அற்புதமான தயாரிப்பாளர் கிடைச்சிருக்காரு. உங்களை உங்களுக்கான என்ன தேவையோ அதை முழுமையா கொடுத்து, அது ரொம்ப ரொம்ப ரேர். அப்படி ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறது. தயாரிப்பாளரா ரொம்ப அற்புதமான ஒரு தயாரிப்பாளர் விஜய் ஆண்டனி சார். அவருக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஆஹ் நிறைய நேரங்கள் நம்ம சோர்ந்து போகும்போதோ இல்ல நம்ம சில மனிதர்களை பார்த்து நான் விஜய் ஆண்டனி சாரை யோசிப்பேன். அவர் எவ்வளவு வெற்றி தோல்வி அடிபட்டு விழுந்து எழுந்து அவருடைய ஜர்னி இருக்குதுல, ஜர்னியே என்ன மாதிரியான இயக்குநர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு நண்பனுக்கு எனக்கு பெரிய ஒரு லெசனா இருக்காது. ஸோ அவர் பார்க்கும்போது எனக்கு ஒரு எனர்ஜி வரும். ஆஹ் நமக்கு மட்டும் நடக்கல, லைஃப்ல எல்லாருக்கும் ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கும், வெற்றி கிடைக்கும். ஸோ ஆனா அந்த உழைப்பை மட்டும் விடவே கூடாது. ஸோ இந்த இடத்துல விஜய் ஆண்டனி சாருடைய இந்த மேடைக்கு அவருடைய உழைப்பு முழுக்க முழுக்க காரணம். இந்த அவருடைய ஜர்னியில நானும் ஒரு அங்கமா இருந்ததுல ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். Thank you so much.
Thank you sir.
நிச்சயமா அப்படிப்பட்ட நண்பர்கள் நமக்கும் கிடைச்சா நம்மளும் வந்து வாழ்க்கையில வேற லெவல் போலாம் இல்ல கண்ணு?
கண்டிப்பா.
ஆமா, super. Thank you so much sir. Thank you Mithran sir. We would like to hear from you. நீங்க சொல்லுங்க, how special இந்த தருணம் உங்களுக்கு?
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக சாரோட நான் வந்து உத்தம புத்திரன் பண்ணேன், பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இருக்காரு. ரொம்ப ரொம்ப கஷ்டம் சினிமாவில் அது மாதிரி இருக்கிறது. ஆஹ் உ- உருவம் மட்டும் இல்லை, உள்ளமும் அப்படியே தான் இருக்கு. திடீர்னு ஃபோன் பண்ணுவார், தனுஷ் சார் மாதிரி தான். திடீர்னு ஃபோன் பண்ணிட்டு ஏதாவது ஒரு இந்த படத்தில் என்ன சாங் வருதுன்னு கேட்டு அப்படி வச்சிருவார் ஃபோனை. அது மாதிரி தான் வரும். சார் அடுத்து என்ன படம் பண்ணுறீங்க, அதில் யார் சார் ஹீரோயின், ஹீரோ யார் சார் அப்படின்னு கேட்டு டக்குன்னு ஃபோன் வச்சிருவாரு. ஸோ எப்பயும் போல ஒரே மாதிரி அஹ், பழகுற ஒரு கேரக்டர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இருபத்தஞ்சு படங்கிறது முக்கியம் இல்லை, அந்த இருபத்தஞ்சு படம் தனித்தனியா தெரியுது. எல்லா படமும் டைட்டில்ஸ் இன்க்ளூடிங் பிச்சைக்காரன், காளி. நான் நிறைய படங்கள் பார்க்கல, ஆனா அந்த டைட்டில்ஸ் எல்லாம் சரளமா வந்துட்டே இருக்கு. ஆஹ் உங்களை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், அது உங்க படத்துலயும் இருக்கு. முக்கியமா புது இயக்குனருக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்குறீங்க. தனஞ்சயன் சார் சொல்லிட்டாரு, அவரு அருவி டைரக்டர் வந்து அஹ், அவர்கிட்ட சொன்ன மாதிரியே நீங்க எல்லாத்துலயும் சொல்லியிருக்கீங்க, என்கிட்டயும் சொல்லியிருக்கீங்க. உங்க படம் மட்டும் இல்லை சார், அந்த ஆரண்ய காண்டம், அருவி, இந்த மாதிரி தமிழ் சினிமால ரொம்ப முக்கியமான படங்களை வந்து அவர் கொண்டாடுவாரு. அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த விஷயங்கள் தான் அவர் இன்னைக்கு வரைக்கும் வந்து அதை ஹோல்ட் பண்ணுது. இதே மாதிரி உங்களோட பயணங்கள் தொடர்ந்து சார். இருபத்தஞ்சுலாம் ரொம்ப கம்மி, நிறைய படங்கள் பண்ணுங்க. என்னோட wishes sir. Thank you so much.
Thank you sir.
Thank you, thank you so much sir. G N R sir, உங்க ஸ்டைலே பயங்கரமா இருக்கு, ஸ்வாகியா வந்திருக்கீங்க.
Thank you, thank you.
சொல்லுங்க, what you wish to say?
அதுக்கும் அவரு தான் காரணம்.
அப்படியா சார்?
அதுக்குமா?
ஸ்டைலிஸ்டாகவும் இருக்கீங்களா சார்?
இல்லை இல்லை, இன்ஸ்பிரேஷன்.
எவ்வளவு பரிமாணங்கள் சார்.
Inspiration.
சரி, ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் பழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் நினைக்கிறேன்.
Inspiration. ஓ.
முதல்ல சசிக்கு தான் thanks சொல்லணும். அஹ் சசி கூட மறந்துருப்பாரு. அஹ் அவரோட முதல் படம், ஐ மீன் உங்கள் காம்பினேஷனில் டிஷ்யூம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போதான் எனக்கு முதல் படம் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிது ஜெமினி ஃபிலிம்ஸ்லேருந்து, நினைத்தாலே இனிக்கும். அப்போ எனக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து சசி வந்து மியூசிக் சென்ஸ் தெரியும் எனக்கு. ஸோ நான் சசிகிட்ட அப்பப்போ பேசுவேன். பேசும்போது சொன்ன மாதிரி ஒரே வார்த்தை சொன்னார், ஜஸ்ட் விஜய் ஆண்டனி போய் பாருங்க, மீட் பண்ணுங்கன்னு. போய் மீட் பண்ணேன். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து I think அவர் பண்ண படங்களில் அதிகமாக மியூசிக் பண்ண ட- நான் தான் டேரக்டர்ஸ் இல்லை, மூணு டே மூணு படம் பேக் டு பேக் பண்ணோன்னு நினைக்கிறேன். நினைத்தாலே இனிக்கும், யுவன் யுவதி அண்ட் ஹரிதாஸ் இல்லை. அதில் வந்து எனக்கு விஜய் ஆண்டனினா முதல்ல ஞாபகத்துக்கு வருது என்னன்னா அந்த சர்ப்ரைஸுங்கிறது தான். திடீர் திடீர்னு ஒரு ஒரு அதிர்ச்சி இது கொடுப்பாரு. அது எனக்கு எப்படி சொல்றதுன்னா, அஹ் இப்போ இந்த பனாரஸ் பட்டு கட்டி பாட்டு அந்த கம்போசிங் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு விஜய். நீங்க அதாவது லிரிக்ஸ் வந்து அப்ப ரொம்ப, அதாவது எதுவுமே இல்லை, நம்ம உட்காந்துட்டோம், கம்போசிங் போயிட்டோம். ஈசிஆர்ல அங்க ஒரு ரெசார்ட் ஒன்று போனோம்ல, அங்க போயிட்டு வந்துட்டோம், எதுவுமே இல்லை, சும்மா கீபோர்ட் வந்துட்டீங்க, லிரிக் பேப்பர் இன்னும் வரல, எதுவுமே வரல. விஜய் ஸ்டார்ட் பண்ணலாமா, ஏதாவது பேசுவோமான்னு பேசுவோம். இல்லை வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்கன்னாரு. அப்புறம் கரெக்டாக அண்ணாமலை வந்து கொடுத்தாரு. நாலு லைன் தான் கொடுத்தாரு. பனாரஸ் பட்டு கட்டி அப்படின்ற ஒரு நாலு லைன் இருக்கும் இல்லையா, அதுதான் டக்குன்னு எடுத்தாரு. பேப்பரை பொறுத்தோடனே நேரா பாட ஆரம்பிச்சாரு. பனாரஸ் பட்டு கட்டி அப்படின்னு, மல்லிகைப்பூ கொண்ட வச்சு அப்படின்னு போட்டாரு. சிங்கப்பூ சீமாட்டி அப்படின்னு உடனே என் மனச கெடுத்தா, அவ்வளவுதான் இருந்தது. அப்புறம் என்ன என்னன்னா கண்டினியூஸா அப்படியே அந்த ஃப்ளோல வராரு. வேற பியா பியா பியான்னு அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலா அதுதான் ஹூக் லைனா இருந்தது. அதை நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா ஆஹ், அந்த படம் காப்பி ரெடி ஆயிடுச்சு. டபுள் பாசிட்டிவ் வந்துட்டு சன் பிக்சர்ஸ் அந்த டீம் வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. முதல்ல இந்த படத்தை ஒரு ரீமேக் படத்துக்கு இப்படி ஒரு வரவேற்பு, இப்படி ஒரு ஓப்பனிங் கிடைச்சது காரணம் என்னன்னா விஜய் ஆண்டனி தான். ஏன்னா அதை வந்து ஆஹ், எப்பவுமே நான் சொல்லுவேன், அதுல ஒரு ஆல்பமாவே ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி அழகாய் பூக்குதே சாங். ஸோ இதுதான் வந்து அவர் எப்பவுமே ஒரு சடனாக பெரிய பிளானிங்கும் நாங்கள் பெரிய இதெல்லாம் கிடையாது, அப்படியே போவோம், போயிட்டு டக்குன்னு ஒரு விஷயத்த டிஸ்கஸ் பண்ணுவோம். மியூசிக் பற்றி பேசுறது கம்மியாக தான் இருக்கும். பட் மோர் ஆஃப் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுங்கிறது அந்த இதுதான் எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி திடீர்னு ஒரு ரெண்டாவது படம் போயிட்டு இருக்கும்போது ஹரிதாஸ் ஆஹ், அந்த படம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆஹ், குமார் எனக்கு ஒரு சின்ன ஒரு இது, சாரி யுவன் யுவதி பண்ணிட்டு இருக்கும்போது ஆஹ், நான் ஃபோட்டோஸ் எடுப்பேன். ஸோ I think நான் தான் உங்களை முதல் முதல்ல அந்த இந்த ப்ளூ ஷர்ட் போட்டு அந்த இதில் எடுத்தேன்னு நினைக்கிறேன். அதை தான் ரொம்ப நாள் வச்சிருந்தாரு. அது பட் குமார் எனக்கு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுக்கிறீங்களா அப்படின்னாரு. ஆ எடுப்பேன் விஜய் அப்படின்னு, ஈஸியாக போகலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அந்த அண்ணா ஃப்ளேவர் கரெக்டாக போகும்போது சரி போகும்போது சொல்றாரு, குமார் நான் நடிக்க போறேன் படத்துல அப்படின்னாரு. என்ன இது ரெண்டாவது சர்ப்ரைஸ் பெருசா இருக்கே அப்படின்னு. பட் அந்த டைம்ல நான் அவரை பயங்கரமா எவ்வளோ அவரை பிடிச்சி டிஸ்கரேஜ் தான் பண்ணிட்டு இருந்தேன், பண்ணக்கூடாது. ஏன்னா இவ்வளோ இந்த ஒரு மியூசிக் டைரக்டர். இப்போ எனக்கு ஆக்சுவலாக இந்த சாங் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு.
இந்த ஒரு மியூசிக் டைரக்டர் எப்படி நான் மிஸ் பண்ண முடியும்? மற்றவங்க எல்லாரும் அவ்வளோ என்ஜாய் பண்றாங்கன்னு அழகா நான் பார்த்துட்டேன்ல அதை எல்லாமே. ஸோ அதனால தான் நான் வந்து அவரை இது பண்ணேன். பட் அதை மீறி வந்து அடிச்சு வந்து தூள் கிளப்பி இந்த இடத்துல நிற்கிறாரு. அது உண்மையிலேயே ஒரு பெரிய கட்ஸ் தான் விஜய். அண்ட் உங்களோட பெரிய இன்னொரு சப்போர்ட் பாசிட்டிவ் எனர்ஜி. சார் சொன்ன மாதிரி எவ்வளோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எவ்வளோ இது பார்த்தாலும் இதெல்லாம் தாண்டி வரணும்டா, இதெல்லாம் ஒண்ணுமே லைஃப்லங்கிறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கீங்க. In that way I think really should thank you for that. And இது ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் அப்படிங்கிறது என்ன ஸ்பெஷல்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச டேரக்டர். நான் அவரை மீட் பண்ணதில்லை, பேசுனதில்லை, பட் உங்க அருவி எனக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப ரசிச்சு பார்த்த படம். அந்த ஒரு எனக்கு தெரியும், அந்த டைம்ல ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்ல அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபிலிமா பண்ணி பண்ணியிருக்கீங்க. நான் அந்த வால் படம் நான் பார்த்ததில்ல, but I know heard about it. நான் கண்டிப்பா இதுக்கப்புறம் போய் அந்த படம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னோ லைக் அவர் சொல்லும் போது, ஒரு இன்டர்வியூஸ் உங்கள்கிட்ட சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னை பத்தி பேசுற மாதிரி, நம்ம டேரக்டர்ஸை பத்தி பேசுற மாதிரி இருக்கு. ஒரு டேரக்டரை வந்து எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும், எந்த அளவுக்கு அதிகபட்சமா அவர் வந்து தலையில் தூக்கி கரெக்டான இடத்துல உட்கார வைக்கணுங்கிறத தெரிஞ்ச ஒரு மனுஷர் அவரு. அது எப்பவுமே நான் மியூசிக் டைரக்டரா இருக்கும் போதுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், விட்டு கொடுக்கவே மாட்டாரு, எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாரு. ரொம்ப தைரியமா சண்டை போடுவாரு, நம்மளுக்காகலாம் போடுவாரு. அஹ் அது மாதிரி ஒரு விஷயம் தான். அண்ட் இந்த இந்த படம் மிகப்பெரிய சக்சஸாக வரும் கண்டிப்பா. All the best, thank you.